Zeal Healing நேயர்களுக்கு வணக்கம். இந்த வாரத்துக்கு உண்டான angels message என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கமெண்ட் செக்ஷனில் 999 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். 999 ஏஞ்சல் நம்பர் எதை மீன் பண்ணுது அப்படின்னா, நீங்கள் அடிக்கடி பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து உங்களோட லைஃப் பர்பஸ் ஒன்று இருக்குது, ஆனால் அதை விட்டு நீங்கள் ட்ராக் மாறி எங்கேயோ மாறி மாறி போகிறீங்க. ஸோ திருப்பி நீங்கள் அதுக்குள்ளேயே வாங்க. நீங்கள் கம்ப்ளீட் பண்ண வேண்டிய நிறைய வேலைகள் இருக்குது. ஸோ அது சம்மந்தம் இல்லாமல் இதை விட்டுட்டு வேறு ஏதோ மாறி போயிடுறீங்க. ஸோ உங்களோட ஃபோக்கஸ்க்கு வாங்க, உங்களோட கோல் செட்டிங் என்னன்னு மைண்டில் வச்சு அதுக்குள்ளே திருப்பி வாங்க, ட்ராக் மாறி போகாதீங்க அப்படின்ற ஒரு ரிமைண்டர் மெசேஜ் தான். அதே மாதிரி சில விஷயங்கள் ரொம்ப நாளாக பண்ணிகிட்டே இருக்கீங்க, கம்ப்ளீட் ஆகாமல் இருக்குது அப்படின்னா அதுக்குண்டான கம்ப்ளீஷன் சீக்கிரமாக வரப்போகுது அப்படின்றதும் 999 நீங்கள் பார்க்குறப்போ ஏஞ்சல்ஸோட மெசேஜாக உங்களுக்கு இருக்கும். ஏன்னா என்ன ஒரு மெசேஜ்மே யூனிவர்சல் கனெக்ஷன்ஸுமே நமக்கு வந்து நிறைய சைன்ஸ் அண்ட் கோட்ஸ் இல்லை சிம்பிள்ஸ் இது த்ரூவாக நமக்கு வந்து ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் நமக்கு கனெக்ட் ஆகிட்டே இருக்கும். அதை நம்ம எவ்வளோ அப்சர்வ் பண்ணுறோம், அதை நம்ம எவ்வளோ புரிஞ்சுக்கிறோம், டீகோட் பண்ணிக்கிறோம் அப்படின்றது தான் மீனிங். ஏன்னா இந்த யூனிவர்ஸ் மக்கள் ஒவ்வொருத்தரையுமே வந்து பாரபட்சம் பார்க்காம கனெக்ஷன் கொடுத்துட்டே தான் இருக்குது, கைட் பண்ணி எடுத்து நடந்து போயிட்டே தான் இருக்குது. ஸோ அதை எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம புரிஞ்சுட்டு அந்த பின்னாடி போகிறப்போ நம்மளோட வாழ்க்கையில் ஸ்மூத்தாகவும் ஈஸியாகவும் ட்ராவல் பண்ணுறதுக்கு, வெற்றிகளை பார்க்கறதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். ஓகே, இப்போது நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3 இந்த 3 நம்பரில் ஏதாவது ஒரு நம்பர் நினச்சிக்கோங்க. அந்த நம்பருக்கு வரக்கூடிய மெசேஜ் தான் உங்களுக்கு உண்டான ஏஞ்சல்ஸ் மெசேஜாகவும் கன்சிடர் பண்ணலாம். உங்களோட குல தெய்வத்தோட மெசேஜாகவும் இருக்கலாம், உங்களோட இஷ்ட தெய்வத்தோட மெசேஜ், யூனிவர்சல் மெசேஜ். உங்களுக்கு வந்து ஒரு விஷயம் காதில் கேட்கணும்னு நினைக்க வேண்டியது அது இந்த த்ரூவாக உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, நம்பர் 1 நினச்சவங்களுக்கு ஃபஸ்ட்டு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 1 நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் 999 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். நம்பர் 1 நினச்சவங்களுக்கு இந்த வாரம் ரொம்ப தெளிவான வாரமாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்துக்கும் தெளிவான ஆன்சர் இருக்கும், குழப்பமில்லாத ஆன்சர் கிடைக்கும். ஒரு ஒரு வேலையை பார்க்க போகிறீங்க அப்படின்னா அதில் போட்டு கன்ஃபியூஷன்ஸ்லாம் இல்லாமல் கிளியராக அந்த வேலையை செஞ்சுட்டு வருவீங்க. இந்த வாரம் உங்களுக்கு லைட் ப்ளூ கலர் ரொம்ப லக்கியான கலராக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் யாருக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணியிருந்தீங்களோ அது உங்களோட ஓன் ஃபேமிலி மெம்பர்ஸ், குழந்தைங்க, பெரியவங்களாக இருக்கலாம், இல்லை தூரத்து சொந்தமாக இருக்கலாம். நீங்கள் ஹெல்ப் பண்ணவங்களோட வாரிசுங்க, அவங்கனால உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இந்த டைம் பீரியடில் இருக்குது. நீங்கள் வந்து உங்களோட சொத்து சேர்க்கை நீங்கள் வந்து இந்த டைம் பீரியடில் நினைப்பீங்க, நம்ம வந்து நம்மளோட குடும்பத்துக்கு பெருசாக சேர்க்க முடியாமல் போயிடுமோ அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. பட் நீங்கள் வந்து உங்களோட பெஸ்ட்டை வந்து கொடுத்துட்ருக்கீங்க. கண்டிப்பாக உங்களோட பேரில் ஒரு லேண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன், வீடு ரெஜிஸ்ட்ரேஷனு, சம்திங் உங்களோட பேரில் வந்து ஒரு பெரிய சேவிங்ஸ் வைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு நான் வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களா இருந்தீங்க அப்படின்னா இந்த வாரத்தில் மட்டும் டியூஸ்டே நான் வெஜிடேரியன் சாப்பிடாமல் ஏதாவது ஒரு தெய்வ வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா உங்களோட வழிபாடுக்கு ரொம்ப ஆன்சர் கூடிய சீக்கிரத்தில் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு இந்த வாரம் ஏஞ்சல்ஸோட சைன்ஸாக நீங்கள் என்ன பார்க்குறதுக்கு சான்சஸ் இருக்குன்னா ரெயின்போஸ், கலர்ஃபுல்லான ரெயின்போஸ் பார்க்குறதுக்கு அமைப்பு நல்லா இருக்குது. அது நீங்கள் ரெயின்போ டைரெக்டாகவும் நீங்கள் வானத்தில் பார்க்கலாம், இல்லை ஏதாவது பிக்சர் ஃபார்மில், டிவியில், ஃபோனில், பேப்பரில் ஏதோ ஒரு ஃபார்மில் ரெயின்போஸ் உங்களுக்கு பார்க்குறதுக்கான அமைப்பு இந்த வாரம் ஏற்படும். அப்போ பார்க்குறப்போ நீங்கள் நினச்சிக்கோங்க, ஏஞ்சல்ஸோட பிளெஸிங்ஸ் உங்களுக்கு பயங்கரமாக கனெக்டடாக இருக்குது, உங்களுக்கு அதுக்குண்டான பலனும் ஏற்பட போகுது அப்படின்றத நீங்கள் ரொம்ப கிளியராக புரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து நீங்கள் ஒரு வெளியூர் போகிறீங்க அப்படின்னா அது வந்து நீங்கள் போய் யாரை மீட் பண்ண போகிறீங்களோ அவங்க அந்த இடத்துல இல்லாமல் இருக்கலாம். ஸோ முன்னாடியே வந்து அவங்க இருக்காங்களா இல்லையான்னு ட்ரிப்பிள் the time check பண்ணிவிட்டு அப்புறமா ட்ராவல் பிளான் பண்ணுங்கள். இல்லைன்னா வந்து நீங்கள் அதை போஸ்ட்பான் பண்ணுறது, போகக்கூடிய விஷயத்த அப்படி பண்ணியிருக்கிறது தான் இந்த டைமில் பெட்டராக இருக்குது. இதுதான் நம்பர் 1 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 2 நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் 9999 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். நம்பர் 2 நினச்சவங்களுக்கு கல்யாணத்துக்காக இப்போ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு கல்யாண அமைப்பு ரொம்ப நல்லா இருக்குது. கல்யாணம் ஆனவங்களோட லைஃபு நீங்கள் வந்து என்னடா நமக்கு இப்படி இருக்கேன்னு நினச்சது எல்லாம் மாறி உங்களோட லைஃப், மேரேஜ் லைஃப் ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகுது. நீங்கள் வந்து அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறதே கல்யாணம் பண்ணிக்கோ, பண்ணாதான் நல்லாயிருக்கும், தனியாக இருக்கிறது கஷ்டம் அப்படின்னு நீங்கள் அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு உங்களோட லைஃப்பில் ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பிடிப்பு வந்து இந்த டைம் பீரியடில் ஏற்படும். உங்களுக்கு நகை சேர்க்கை, ஜுவல்லரி, சில்வரோ கோல்டோ ஆர்னமெண்ட்ஸ் வந்து நீங்கள் புதுசாக வாங்குவீங்க. அதோட சேர்ப்பு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதே மாதிரி உங்களோட குழந்தைங்க கூட உங்களுக்கு ரொம்ப நல்ல பாண்டிங் ஏற்படும். நீங்கள் வந்து ஒரு நல்ல பெஸ்ட்டு ஒவ்வொரு விஷயத்துலையும் சொல்லி கொடுக்கறதுல நீங்கள் ரொம்ப பெஸ்ட்டாக இருப்பீங்க, நல்லா சொல்லி கொடுப்பீங்க. உங்களோட குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப கேரிங்காக பார்த்துக்குவீங்க. அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் பக்கத்தில் இருப்பீங்க. சம்டைம்ஸ் வந்து இது நல்லது தான், உங்களுக்கு எல்லாரும் அவங்களோட குழந்தைய நல்லா தான் பார்த்துக்குவாங்க, நல்ல விஷயம்தான். பட் நீங்கள் வந்து சில நேரம் சில இடத்துல ரொம்ப ஓவராக செல்லம் கொடுப்பீங்க. அது வந்து அவங்களுக்கு ஓவர் கம்ஃபர்ட் ஜோன் கொடுக்கும். அவங்க தனியாக போய் சில விஷயங்களை பண்ணுறதுக்கு தைரியம் இல்லாத ஒரு சுச்சுவேஷன்ஸை க்ரியேட் பண்ணும். அப்போ வந்து இது எல்லாமே பண்ணிக்கூடிய மாதிரி நீங்கள் ஹேண்டில் பண்ணி அவங்களுக்கு எல்லாம் தனியாகவும் நீ இருக்க முடியும், தனியாகவும் நீ இதெல்லாம் சாதிக்க முடியும், தனியாக இந்த கடைக்கு போயிட்டு வர முடியும், தனியாக இந்த வேலையை போய் நீ பண்ணிட்டு வர முடியும், நீ பேங்க்குக்கு போயிட்டு வா, அந்த மாதிரி சில வேலைகள்லாம் அவங்களுக்கு தனியாக இண்டிபெண்ட்டாக இருக்கிறதுக்கு நீங்கள் சொல்லி கொடுக்கறது தான் பெட்டர். நீங்களாக எல்லாமே கொடுக்கறத விட அவங்களுக்கு சொல்லி கொடுங்க, அது இன்னும் சிறப்பாக அவங்களோட லைஃபுக்கு வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து வந்திருக்கிறதே வந்து ரொம்ப அருமையான பீகாக்ஸோ உங்களுக்கு வந்து நிறைய பிளெஸ்ஸிங்ஸ் வந்து ரொம்ப நிரம்பி இருக்கு உங்களுக்கு. அதுவும் இல்லாமல் முருகன் வழிபாடெல்லாம் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா அப்படியே முருகனோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து உங்களுக்கு முன்னாடியே இருக்குன்றத ரொம்ப டீப்பராக கனெக்ட் பண்ணி காமிப்பாங்க. ஏஞ்சல்ஸ் வந்து நம்புறீங்க அப்படின்னா ஃபெதர்ஸ் 100% இந்த வாரம் நீங்கள் பார்ப்பீங்க, பார்க்காம இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதே மாதிரி உங்களோட இப்போ வந்து நீங்கள் ஆர்கானிக் ஃபுட் ரிலேட்டட் ஐட்டம்ஸ் வந்து ஏதாவது சேல்ஸ் பண்ணுறீங்க, இல்லை உணவுப் பொருள் சம்மந்தப்பட்ட கடைகள் வச்சுருக்கீங்க, ரெஸ்டாரண்ட் வச்சுருக்கீங்க, ஹோட்டல் வச்சுருக்கீங்க, இந்த உணவுப் பொருள் சம்மந்தப்பட்ட விஷயத்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதுல எல்லாம் உங்களுக்கு வந்து நல்ல லாபம் இருக்கிறதுக்கான அமைப்பு இருக்குது. அதில் உங்களோட எஃபர்ட்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், ரொம்ப பியூராக இருக்கும். இதில் வந்து புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க உணவுப் பொருள் சம்மந்தப்பட்டது அப்படின்னா அதுலேயும் நீங்கள் ரொம்ப யுனிக்கான ஒரு விஷயத்த வந்து கொடுப்பீங்க. நீங்கள் ரொம்ப நல்ல நிறைய நல்ல பேர் வாங்குறதுக்கு உண்டான அமைப்பு ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது. இதுதான் நம்பர் 2 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 3 நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் 999 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். நம்பர் 3 நினச்சவங்களுக்கு நீங்கள் எப்போவுமே இல்லாத ஒரு புது பர்சனாக இந்த வாரம் உருவாவீங்க. புது புது விஷயங்கள் பண்ணுவீங்க, புது புது மாற்றங்கள் உங்ககிட்ட கொண்டுட்டு வருவீங்க. செல்ஃப் க்ரோத்துக்கு உண்டான டைம் பீரியடாக இருக்குது இது. இந்த டைமில் அதாவது எப்படி எக்ஸாம்பிள் சொல்லலான்னா வந்து நார்மலாக ஸ்கை என்ன கலரில் இருக்கும், வானம் க்ளவுட்ஸுன்னு நினச்சா நம்ம என்ன கலரில் இருக்கும், இந்த ப்ளூ கலரில் இருக்கும், ஒயிட் கலரில் க்ளவுட்ஸ் இருக்கும் அப்படின்னு தானே நம்ம மைண்டுக்கு தோணும். எல்லாரும் உங்களை பற்றி இந்த இமேஜ், இவங்கன்னா இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு நினச்சிருப்பாங்க. ஆனால் இதை விட நான் வந்து பயங்கர வேற மாதிரி ஒரு ஆள் அப்படின்றத வந்து நீங்கள் இந்த வாரம் காட்டுவீங்க. அதாவது உங்களை நினச்சா ப்ளூ கலர் ஸ்கை கிடையாது, ஸ்கை வந்து நல்ல டார்க்கான க்ரீன் கலரில் இருக்குது, அதில் சிகப்பு கலரில் க்ளவுட்ஸாக நீங்கள் இருக்கீங்க. அந்த மாதிரி ஃபோர்ஸ்ஃபுல்லாக நீங்கள் யாருமே உங்களை எதிர்பார்க்காத அளவுக்கு மாற்றத்தை நீங்கள் கொடுப்பீங்க. அது உங்களோட வேலையிலையும் சரி, உங்களோட பிஸ்னஸ்லேயும் சரி, உங்களோட வீட்லேயும் சரி, உங்ககிட்ட இந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எதிர்பார்க்கலை அப்படின்னு நினச்சிருப்பாங்க. ஆனால் அந்த மாற்றத்தை நீங்கள் செஞ்சு காமிப்பீங்க நல்ல முறையில். அதாவது ரொம்ப ஆக்டிவாக இருக்க முடியும் உங்களால், ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக இருக்க முடியும், எதையுமே வந்து ஹேண்டில் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கும். இதெல்லாம் நீங்கள் இந்த வாரம் பண்ணுவீங்க. இந்த வாரம் வந்து உங்களுக்கு உங்களோட சேர்க்கை எப்படி இருக்கும்னா, மீன்ஸ் பண சேர்க்கை சொல்கிறேன், அது வந்து சிறுக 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 அழகாக சேர்த்து வச்சுட்டே வருவீங்க. இப்போ நீங்கள் வந்து ஒன்று பண்ணுறீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு எல்லாட்டையும் வந்து இதை நான் பண்ண போகிறேன், இதை நான் வாங்க போகிறேன், செய்ய போகிறேன்னு சொல்லாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப இயற்கையோடு சம்மந்தப்பட்ட இடத்துல வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, லேண்டு வாங்குறது, இதுக்குண்டான அமைப்பெல்லாம் நிறையா இருக்குது. உங்களுக்கு ஹில் ஸ்டேஷன்ஸ் போகிறதுக்கு உண்டான சான்சஸ் வந்து ரொம்ப அமையும். அந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு ஸ்டே பண்ணுறதுக்கு உண்டான சான்சஸ் வந்து இந்த வாரமே அமையறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து வேற யாரோட சப்போர்ட்டு வந்து பெருசாக கிடைக்காது. நீங்கள் அது எதிர்பார்க்கவும் மாட்டீங்க. நீ பண்ணுனாதான் எனக்கு பெட்டராக இருக்கும்னு அந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் நீங்களே வந்து தனியாக சாதிக்கக்கூடிய திறமை இந்த டைம் பீரியடில் இருக்குது. அதாவது இப்போ ஒருத்தவங்க இருக்காங்கன்னா அவங்க அப்பாவை டிபெண்ட் பண்ணி, அம்மாவை டிபெண்ட் பண்ணி, ஃபேமிலியை டிபெண்ட் பண்ணி இருந்திருந்திருக்கலாம். பட் இந்த டைம் பீரியடில் நீங்களே உங்களோட சாம்ராஜ்யத்தை தனியாக உருவாக்குறதுக்குண்டான அமைப்பு இந்த காலகட்டத்தில் இருக்குது. ஸோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அதை யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் நெக்ஸ்ட் லெவல் போகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. உங்களுக்கு இது ப்ரமோஷனுக்கான வாய்ப்பெல்லாம் இந்த டைம் பீரியடில் ஏற்படும். இந்த டைம் வந்து உங்களோட ஒர்க்கோட அப்ரிசியேஷன்னால உங்களோட ப்ரமோஷனுக்கு நெக்ஸ்ட் லெவல் போகிறதுக்கான சான்ஸ் வந்து இந்த டைம் பீரியடில் க்ரியேட் ஆகிறதுக்கு நல்லா இருக்குது. உங்களுக்கு வந்து காரில் தூரமாக பயணம் பண்ணக்கூடிய அமைப்பு இந்த வாரம் இருக்கும். லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல்லாம் வந்து நீங்கள் பண்ணுவீங்க. அந்த ட்ராவல்லாம் சேஃபாக போயிட்டு சேஃபாக வருவீங்க. ஹாப்பியாகவும் அதை என்ஜாய் பண்ணுவீங்க. பீஸ்ஃபுல்லான ட்ராவல் டைமாக அது இருக்கும்.
அதே மாதிரி இந்த வாரம் உங்களுக்கு வந்து எந்த கலர் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும்னா எல்லோ கலர் வந்து ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். இது மெயினாக உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பேச போகிறீங்க, கேட்க போகிறீங்க, ஒரு பணம் வாங்க போகிறீங்க, இந்த ஒரு மணி டிரான்சாக்ஷன் பண்ண போகிறீங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த எல்லோ கலர், நீங்கள் எல்லோ கலர் ட்ரெஸ்ஸோ பென்னோ கர்ச்சீஃபோ ஏதோ ஒரு திங் எல்லோ கலரில் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு இன்னும் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இதுதான் நம்பர் 3 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். Thank you. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீக் ஏஞ்சல்ஸ் மெசேஜில் மீட் பண்ணலாம். Thank you.